படுத்தல. ஆகபடியாக முதலாவதாக ஆழமாக்கணும், ஆட்களை நிரந்தரமாக விட வைக்கணும். அடுத்ததாக ஜெட்டி, அதாவது இறங்குதுறை. இறங்குதுறை இல்லாத காரணத்தினால மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள மீனவர்கள் பெரிய போட்டு வாங்கலாம். பெரிய போட்டு வாங்கினா கட்டுறதுக்கு எதை கூட போட்டிருந்ததை கட்டுற.
இலங்கையை சுற்றி வர கடல் இருக்கு, மட்டக்களப்பில் வாவி இருக்கு. ஆனால் மீனின் விலை வந்து இலங்கையில் வெளிநாட்டு மாதிரி விற்கிறாங்க. அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்க?
நிச்சயமாக இந்த பிரச்சனை மிகவும் ஒரு முக்கியமான பிரச்சனை. இது இங்கு மாத்திரமல்ல, எல்லா இடங்களில் எடுத்துக்கொண்டாலும் கூட மீனுடைய விலை அதிகரித்து இருக்கின்றது. மீன் விலை அதிகரிப்பதற்கான காரணத்தை தேடி பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு மீன் பிடித்து கொண்டு வருகின்ற சாதாரண மீனவர்களுடைய மீன்களை வாங்குவதோ அல்லது கொள்வனவு செய்வதோ ஏதோ ஒரு சில வியாபாரிகளுக்கு மாத்திரம் வரையறுக்கப்பட்ட ஒன்றாக இருக்கின்றது. அதனால வேண்டி எல்லா துறையிலும், மருந்து துறையிலும் மாப்பியா, அல்லது அரிசி துறையிலும் மாப்பியா, மாவு கொண்டு வருவதையும் மாப்பியா, அதே போன்று மீன்பிடி துறையிலும் அவ்வாறான மாப்பியாக்கள் செயல்படுவதை எங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, எங்களுக்கு தெரியும் விசேடமாக மீன்பிடி துறைக்கு முக்கியமான சந்தை தான் வேறு பேலியகொட மீன் சந்தை. மீன் சந்தையும் கூட இன்றைக்கு சீரழிந்து போன ஒரு நிலைமையில் இருக்கின்றது. இருந்தாலும் கூட நாங்கள் அதை மீள புனரமைக்கின்ற வேலை என்ன கேட்டால் அந்த இடத்தில் தான் தீர்மானிக்கின்றது மக்களுடைய, அதாவது மீனுடைய வேலையை தீர்மானிப்பது வேறு எங்கிருந்தென்றால் வேறு எதுங்குள்ள பேலியகொட சந்தையிலிருந்து. அது அந்த பேலியகொட சந்தையும் ஒரு வழியில் நாங்கள் ஒருமுகப்படுத்தப்பட்ட எங்களுடைய பூர்ணமான கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் இப்பொழுது ஆரம்பித்திருக்கின்றோம். கூடிய சீக்கிரத்தில் இதற்கான உரிய தீர்வினை பெற்றுக் கொடுப்போம் என்றும் நாங்கள் கூறிக்கொள்கின்றோம். அதே போன்று இந்த மீன் விலை அதிகரிப்பு என்பது உண்மை. நிச்சயமாக மக்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். கடந்த செப்டம்பர் மாதம் தேர்தல், நவம்பர் மாதம் தேர்தல், அதன் பிறகு 1.5 மாதங்களாக நாட்டு வரவு செலவு திட்டம், அதன் பிறகு எதிர்வரும் 6ஆம் தேதி மே மாதம் 6ஆம் தேதி வரைக்கும் உள்ளூராட்சி சபை தேர்தல், தொடர்ச்சியாக நாங்கள் இந்த தேர்தல் இவ்வாறான செயல்பாடுகளில் ஈடுபட்டிருக்கின்றோம். ஆனால் எதிர்வரும் 6ஆம் தேதிக்கு பிறகு, மே மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு எங்களுடைய கை கால்களை வீசி மக்களுடைய வேலைகளுக்கே நாங்கள் முன்னுரிமை அளிப்போம். அதன் பிறகு தேர்தலும் கிடையாது. நிச்சயமாக இந்த பிரச்சனைகளுக்கு அப்போது நாங்கள் இதை விட கூடுதலான கவனத்தை செலுத்தி கரிசனை எடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்தோம்.
நன்றி. நன்றி.